மீனா, கொஞ்சம் சோறு போட்டு வா.
ஆ, இந்தாயா.
மண்டை மைட்டா விரிச்சு போட்டுக்கிட்டா சோறு கொடுப்பாங்க.
அதெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? இதெல்லாம் ஸ்டைலு.
ஐயா, டெய்லி டெய்லி நல்லா இருக்க முடிய போய் தேய்ச்சிட்டு வந்திருக்கிறா.
தேய்ச்சிட்டு வந்தானா? ஓ, ஸ்ட்ரைட்னிங் பண்ணதையும் சொல்லுதோ?
இவ தேய்ச்சிட்டு வந்ததும் போது எங்கே பார்த்தாலும் முடியா கிடக்கும். நல்ல வேலை என் முடியெல்லாம் நரைச்சு போச்சு. ஏன்னா என் முடி தான் கொட்டுதும்பா.
கோவம்லாம் படக்கூடாது. கிழவி சொல்றது உண்மைதானே. இப்ப என் நிலைமை அப்படித்தானே இருக்கு. என்னோட ஹேருக்கு சொல்யூஷன் தேடி நான் ஹேர் ஆயில் தயாரிக்கிற இடத்துக்கே வந்துட்டேங்க. இந்த ஹேர் ஆயில்ல முயலோட ரத்தம், அது கூடவே கருஞ்சீரகம், ஜடாமாசி, வலம்புரிக்காய், இடம்புரிக்காய், பூந்தி கொட்டை, ரோஸ் இதழ், வெட்டிவேர், இந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு வகையான அரிய வகை மூலிகையினால செய்யப்பட்டதா இந்த சாசா ஹெரட்டா ராபிட் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே வரும்போது பத்துல இருந்து தொண்ணூறு நாளுக்குள்ள முடி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரியாயிரும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம நிரந்தரமா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுன்னு சொன்னாங்க. கூடவே முடி உதிர்வு, இளநர, புழுவெட்டு, ஏன் மீச தாடி வளராதவங்க, முடி அடர்த்தியா வேணும்னு நினைக்கிறவங்க, ட்ரை ஹேர், கிரே ஹேர், இந்த மாதிரி முடி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இந்த ஒரு எண்ணெய் தேய்ச்சா போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஹேர் ஆயில நீங்க வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸ்கிரீன்ல உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களோட பேஜ் டேக் பண்றேன், கண்டிப்பா பேஜை விசிட் பண்ணி பாருங்க. பாய்.